சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எவ்வளோ நாள் தான் நீயே சொல்லு, நானும் சொல்லுவேன்ல. முடியலையா?
நீ கட் பண்ணுறியா நான் கட் பண்ணட்டுமா?
நீங்களே கட் பண்ணுங்க.
நான் ஒன்று கட் பண்ணுறேன்.
பார்த்து கை வலிக்கு. இதெல்லாம் கட் பண்ணுறவெல்லாம் உங்களால் முடியாதுங்க, கஷ்டமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
என்னன்னு பார்க்குறீங்களா? ஞாபகம் இருக்குங்களா? தெரியுதா? டிவி, ரெண்டு டிவி இருக்குது. இடி பகவானுடைய லீலைகள் சொன்னல, ரெண்டு ஃபேன் போயிடுச்சு. அந்த பெட்ரூமில் ஃபேனே இல்லை. ஒரு மாதம் ஆயிடுச்சா மாமா? ஒரு மாதம் ஆயிட்டுருக்குமா?
ம் கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த ரூமில் ஃபேனே இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும், அப்படி போயின்னு இருக்குது. பாப்பாங்க உட்காந்து படித்தாங்கன்னா குழந்தைங்க ஃபேன் இல்லாமல் படிக்குதுங்க. வெளி போர்ட்டிகோலையும் ஃபேன் இல்லை. டிவி ரெடி பண்ணு கேட்டால் பத்தாயிரம் ஆகுனாங்க. சரி, ஒன்றும் அவசரம் இல்லை, பத்தாயிரம் கொடுத்து பண்ணாலும் அந்த பாலிமர் நியூஸ் ஆ பத்தாயிரம் கொடுத்து ரெடி பண்ணாலும் அந்த பத்து நிமிஷம் தான் ஒரு நாளைக்கு இப்போ நியூஸை பார்க்க போகிறோம் நம்ம. அந்த நியூஸை கொஞ்சம் மொபைல்லேயே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணுற வேலையை கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். சின்ன டிவி எடுத்து வச்சு ஏதோ ஓட்டின்னு இருக்கோம். ஆனால் ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாதுல்ல, கொசுவாக இருக்குது. நமக்கு புழுக்கம் இல்லைன்னா கூட கொசுவாக இருக்குது. அதனால் ஃபேன் தேவைப்படுது. அதனால தான் ஃபேன் வாங்கியிருக்கோம். அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கோம். அமேசான் தானே மாமா?
ஆமாங்க, அமேசான் தான்.
அமேசானா ஃப்ளிப்கார்ட்டா?
அமேசான்
அமேசான். ஓகே.
என்ன வவுச்சர்லாம் கொடுத்துட்றாங்க. Thank you for.
வெயிட்டாக இருக்குமாம்மா?
அதுதான் நானே எடுக்கிறேன், நீங்கள் தொடாதீங்க. கவர்லேருந்து எடுமா.
நாம் எக்ஸ்பெக்ட் பண்ண கலர் இதான் மாமா.
அட்டை பாக்ஸ் கலரும் அதே மாதிரி மேட்சிங்காக இருக்கா? பாக்ஸ் கலரும்.
குழந்தைக்கு எவ்வளோ மூளை பாருங்க.
இது என்னோட ஃபோன்
புல்லாங்குழல் விடலாமா?
பாக்ஸ். அட போங்க பாஸ், நீங்கள் வாங்க பாஸ்.
இந்த வெயிட்டை நான் தூக்குறேன். குடும்பம்
ரொம்ப வெயிட் ஆகுது, பார்த்து பார்த்து.
பார்த்து பத்திரமா தூக்கணும். சும்மா ஸ்க்ரூ ட்ரைவ், ஸ்க்ரூங்களா? ஸ்க்ரூ இல்லை, டச் ஸ்க்ரூ.
இது ஒரு ஃபேன், இது ஒரு ஃபேன், ரெண்டு ஃபேன் ஆஃபர் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம்.
டூ ஃபேன் ஆஃபரில் வாங்கியிருக்கோம்.
அங்கே பாக்ஸ் கொடுமா, அதை மேலே
வாய்க்குள்ளே போகுது டக்கு.
எடுத்துருவாங்க.
ஃபேன் அந்த இது மட்டும் எடுத்துக்கோங்க. இது அப்படியே டப்பாக்குள்ளே உள்ளவே இருக்கட்டும்.
அவ்வளோதான், இது ரெண்டு அவ்வளோதாம்மா.
அது எடுத்து
தூக்கி மேலே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா? எங்கே எடுத்துன்னு போய் மாமா உள்ளே வச்சுட்டு வந்துக்கிறாரு. வீடியோவில் தெரியுமானே தெரியலையே. நீங்கள் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இது warranty card,
warranty card அவங்ககிட்ட கொடுத்து வாரண்டி கார்டு யூஸ் பண்ண போகிறாங்க. ஐயோ என் கண்ணாடி
two years warranty.
போச்சு, கண்ணாடி போச்சு. சரி ஓகே எடுப்பா.
ஜமீன் தான் கம்பெனி பேர்,
என்ன பேர்?
ஜமீன். கரெக்டா?
என்ன பேர் இது? இதுவா?
ம்
அது ஓ போகிறது. அடாரம்.
ஆ
சரி தப்பு தப்பாக சொல்லிட்டேன். ரெக்கை கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இல்லை? இல்லை மாமா?
டஸ்ட்டு வந்துச்சு கண்ணில். மேன்லியாக இருக்கா?
அப்பாவை பொண்ணு தான் செலக்ட் பண்ணாங்க.
ரத்தம் சின்னதாக வர மாதிரி இருக்குது. காற்று எப்படி காற்று எப்படி வரும்னு தெரியல.
போதும், நம்ம ஹால் சின்னது தானே, போதும் போதும். ரெண்டு ஃபேன் போட போகிறோம்ல, போதும். இந்த ஃபேனை கழட்டி அந்த பெட்ரூமுக்கு ஒன்று, போர்ட்டிக்கல் ஒன்று போட்டு இதை ஹாலில் போட போகிறோம். சத்தமாக கேட்குதுங்களா? அப்புறம் என்ன சத்தமாக பேச மாட்டேற சத்தமாக பேச மாட்டேன்னு அடிப்பாங்க அவங்க பசங்க. அழகாக இருக்குங்க, நல்லா இருக்கு.
பூச்சி வாங்குது.
அது எல்லாமே அதேனா?
அதே தான்.
நீ மாட்டிட மாட்டே மாமா ஃபேனை கழட்டி மாட்ட மாட்டே?
நான்லாம் மாட்ட மாட்டேங்க, அதெல்லாம் எலக்ட்ரிஷியன் வரணுங்க. அவர் அவர் ஒர்க் அவங்க வேலை அவங்க செய்கிறது தான். அதுக்கு ஒரு நல்லா இருக்கும். அப்புறம் அவங்க எப்படி பொழைப்பாங்க?
இந்த பிளேடு
அதே தான் விடு,
பிளேடு தான் சின்னதாக இருக்கும் போல் தோணுது.
போதும் ஆகட்டும் மாமா.
ம்
ஆள் ரெண்டு ஃபேன் போட்டால் சரியாக போயிட போகுது.
சரி ஓகே. சரி மாட்டிட்டு வீடியோ காட்டுறேன்.
ரெண்டு நிமிஷம்.
ஃபிக்ஸ் பண்ணிடு. இன்னும் லென்த்தாக இருக்கும், நல்லாயிருக்கும்னு தோணுது. ம் நல்லா தான் இருக்குது. வெயிட்டு ஃபேன் குவாலிட்டியாக தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அந்த ஏற்கனவே இது கூட அவ்வளோ இதுவாக இல்லைம்மா, திக்கா. இது நல்லா திக்காகுதுமா, பரவாயில்லையே. எதிர்பார்த்தோட நல்லாவே இருக்கு. லைக் it,
ஆக மொத்தம் இன்னைக்கு என்னை படுக்க வைக்கக்கூடாது. நாலரை மணிக்கு ஏஞ்சி கொஞ்ச நேரம்னா தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் தானேங்க. கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு படுக்கலான்னு வந்தேன், இவர் வந்துட்டார். மறுபடியும் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தேன், அந்த அம்மா வந்துட்டாங்க பாத்திரம் தேய்க்கணும்னு சொல்லிட்டு. மூணாவது முறையாக படுக்கலான்னு வந்த ஃபேன் வந்துடுச்சு. அதை ஓப்பன் பண்ணாமல் எப்படி இருக்கிறது, நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. இப்போல்லாம் வந்து பார்சலில் என்னென்னமோ பண்ணி கொடுத்து அனுப்பிடுறாங்க. அப்புறம் அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல நம்ம. அதனால் பிரித்து பார்த்தாச்சு. தூக்கம் கண்ணை சொக்குது. கோல்டுக்கு டேப்லெட் போட்டோம் இல்லைங்களா, பயங்கர தூக்கம் வருது. நமக்கே எப்படி இருக்குது, பாப்பாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பாவம் குழந்தைங்க.
வெரி பாவம்.
எத்தனை பேர் அந்த காமெடி பார்த்தீங்க? எனக்கு உனக்கு நடிச்சுக்கின்னு காமெடியை டேப்லெட்காக பார்த்தீங்களா? ரொம்ப மொக்கையாக இருக்குல்ல காமெடி. என்ன பண்ணுறது, அவ்வளோதான் காமெடி நமக்கு வருது. நம்மளும் காமெடி பண்ணி நாலு பேரை சந்தோஷப்படுத்தணும். சரி, ஜாலியாக ஷார்ட்ஸை கொண்டு போனான்னு தான் பார்க்குறோம், அவ்வளோதான் வருது காமெடி. ஓகே,
மறுபடியும் பேக் பண்ணுறோம்.
பேக் பண்ணி வச்சிடலாம், எலக்ட்ரிஷியன் வருவாங்க. நாம் பாருங்கள், இன்னொன்று நம்ம பார்க்காம விட்டுட்ருக்குறோம். இந்த சென்டரில் போட்ட லைட் ஒன்று சூசைட் பண்ணிருக்கு, அதுலேயும் ரெண்டு லைட் போயிட்டு இருக்குது. அந்த இதுவெல்லாம் உடஞ்சிருக்கு, ஹெவியாக அடிச்சிருக்கு போல இருக்குங்க. அந்த டிவி ரிப்பேர் பண்ணுற அண்ணன் வந்து சொல்கிறாரு, உங்கள் டிவி மட்டும் இல்லைம்மா, இரநூறு டிவி. அதோட விஷயம் என்னென்னா, நம்ம செட்டப் பாக்ஸ் வச்சுன்னு போல இருக்குது. நம்ம செட்டப் பாக்ஸ் மேலே வர்றதுதான் சொல்கிறாங்க. டிஷ்ஷு வச்சுன்னுக்கிறவங்க வீட்டிலலாம் போகல, செட்டப் பாக்ஸ்லேருந்து தான் கனெக்ஷன் அந்த இடியோட இது வந்திருக்குன்னு சொல்கிறோம்.
செட்டப் பாக்ஸு இன்வெர்ட்ரு
ம் இன்வெர்டர் கூட இல்லை, செட்டப் பாக்ஸ் தான். இன்வெர்டர் இருந்தால் இன்வெர்டர் எதனா ஆயிருக்கும்.
அது
அதனால்
எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்குது. அதுதான் செக் பண்ண ஓப்பன் பண்ணோம் இப்போவே.
ம் ம் கரெக்டாக வந்திருக்கு.
இருந்தாலும் எலக்ட்ரிஷியன் வரதுக்கு முன்னாடி பார்த்துருவோம்.
ம் ம் நம்மளே மாட்டிக்கலாம், தம்பி அழகாக மாட்டிடுவோம்மா.
அப்புறமேட்டுக்கு வந்துடுவாரா சார்?
லைட்டு
லைட்டு வேறு மாற்றணுமா? அந்த லைட் எப்படி இருக்குன்னு தெரில.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இதுதான் பெருசாக ஒன்றும் வாங்கலை, ஃபேன் தான் வாங்கியிருக்கோம். சரி சரி, சும்மா லாங் வீடியோக்கு எந்த கண்டென்ட்டும் இல்லை இல்லை, அதனால் ஃபேனை போட்டு விட்டு. ஏய் வேற என்ன அவன் கேட்க, இதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு எடுத்துன்னு வந்துட்டு எங்களுக்குன்னு சொல்ல மாட்டாங்க, அதனால சொல்லலாம். சரி, எங்களால் முடிஞ்சது.
இது எங்களால் முடிஞ்சது.
ஓகே பாய்.
அவ்வளோதாங்க.
நான் பாய் சொல்லுமா?
ஓகே பாய். ஃபேன் மாட்டிட்டு
நான் பாய் சொல்லுனா நீ பாய் சொல்லு, நீ பாய், ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லலாம்.
ஓகே பாய்.
பாய்.
ஃபேன் மாட்டிட்டு லைட் மாட்டிட்டு அப்புறமா காமிக்கிறாங்க.
எதுக்கு தெரியுமா ஒன்றா ரெடி ஆகிட்டு இருக்கு? கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா, அதனால தான்.
ஓகேங்க, அந்த
வாரண்டி கார்டு பத்திரமா வைக்கணுமா?
பத்திரமா வைக்கணும்.
சரி ஓகே.
நன்றாக இருந்தது.
குளிருதுங்க, சில்லுன்னு வேறு டைல்ஸில் கீழே உட்காந்துட்டு குளிருது.
அது
மாமா இப்படி உட்காந்து வந்துருக்கலாம் மாமா, இப்போ தான் மாமா தெளிவாக தெரியுது.
போதும் போதும், சூப்பராக இருக்கும்.
ஃபஸ்ட்டில் ஒழுங்காகவே தெரியல.
நம்ம மக்கள் நம்மளை
சரி டீ சாப்பிட்லாமா?
கமலா காஃபி தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஒன்றும் தேவையில்லை, எனக்கு டீ தான் வேணும். டீ
நீங்கள் tea coffee tea Kamala coffee.
tea coffee tea C C tea தான். போயிட்டு ஒரு ரஸ்க் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. டீ போட்டுனேன் அவங்க வேலை முடிச்சிட்ருப்பாங்க பாவம், அவங்களும் குளிர்லேருந்து போவாங்க. அவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் டீ கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் டீ சாப்பிட்டு மொத்தத்துலேயே நீ தூங்க முடியாது போல இருக்குது. அவ்வளோதான், பொழுது போச்சு, விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு.
No, I want Kamala coffee.
walking போகணும். இப்போ தாங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாக்கிங் போகிறதே ஸ்டாப் பண்ணியாச்சுங்க ஃபுல்லாக. ரெண்டு வேளையும் வாக்கிங் போவோம், வாக்கிங் போகிறதே இல்லை. நேற்று தான் ஃபஸ்ட் டைம் போனோம். போகலான்னு போனால் இந்த பக்கம் ஃபுல்லாக பனியாக இருக்குது. அஞ்சு மணிக்கெல்லாம் பனியாக இருந்தது இல்லைம்மா, சில் காற்று.
ரொம்ப கோல்டாக இருக்கு.
ஓகே, சாப்பிட்டீங்களா எல்லோரும்? எல்லோரும் சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுக்கும்போது டிஸ்டர்ப்லாம் வந்ததுன்னா முழிச்சுக்கோங்க. ஓகே பாய்
என்ன பேசுனே தெரியாமல் பேசுங்கிறாங்க. பாய்.
பாய், முடிச்சுக்கலாம் வீடியோவை.
தூக்கம்.
தூக்கம்.